ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வரம் தரும் சங்குப்பூவை பற்றி பார்க்கலாம் வாங்க. மனிதராக பிறந்த எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளும் வேண்டுதல்களும் இருக்கும். குழந்தைகளுக்கு பொம்மை மீது விருப்பம் இருக்கிறது போல பெரியவர்களானதும் பலவற்றின் மீது ஆசைகளும் ஏற்படும். நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல தொழில் அமையணும், வீடு கட்டணும், கல்யாணம் நடத்தணும், குழந்தை பாக்கியம் வேணும், எவ்வளவோ வேண்டுதல்களை வரமாக கேட்கிறவங்களுக்கு இந்த சங்குப்பூ எந்த வகையில் உதவி செய்ய போகிறது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. வேண்டுதல்களையும் ஆசைகளையும் பரிபூர்ணமாக நிறைவேற்றும் சக்தி இந்த சங்குப்பூவிற்கு இருக்கிறது. நீல நிற சங்குப்பூ மிகவும் விசேஷமானது. நீலகண்டராக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுக்கு உகந்த பூவாக இருக்கிறது. நீல நிற சங்குப்பூ வந்து நீல நிற பாற்கடலை குறிப்பதால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயண விஷ்ணுவிற்கும் பிடித்தமான பூவாகும். அது மட்டும் இல்லாமல் நீல நிறத்துல தன் திருமேனியை வந்து கொண்டுள்ள ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் விருப்பமான பூ இது. அதாவது கருநீலமாக காட்சியளிக்கும் சனீஸ்வரருக்கும் இதுதான் வந்து உகந்த பூவாக இருக்கிறது. இந்த நால்வரும் சங்கு பூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. நீல நிற சங்குப்பூவில் விசேஷமான மருத்துவ குணங்களும் அடங்கி இருக்கிறது. அதாவது சங்குப்பூவில் தேநீர் செய்து சாப்பிட்டு வர்றவங்க பலவிதமான உடல் நோய்கள் தீரும். சங்குப்பூ வந்து அர்ச்சனைக்கும் உகந்ததாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு சங்குப்பூவால் அர்ச்சனை செய்வார்கள். நீல நிற சங்குப்பூ வந்து வீட்டில் வளர்த்தால்தான் சகல விதமான யோகங்களும் வரும் என்பது நம்பிக்கை. சங்குப்பூவை வீட்டில் தோட்டம் இருப்பவர்கள் அதாவது வடகிழக்கு திசையில் வளர்த்து வந்தால் பண ரீதியான தடைகள் வந்து எதுவுமே இல்லாமல் இருப்பாங்களாம். குடும்பத்தில் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுமாம். சங்குப்பூவை கொண்டு செவ்வாய்க்கிழமைகளை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்ய எல்லா ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. தொழில் ரீதியான தடைகள் நீங்க சங்குப்பூவை கொண்டு சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து பாருங்கள். இந்த சங்குப்பூ அவ்வளவாக வாசனை கொண்டிருக்காது. சங்குப்பூ வந்து பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ரம்மியமாக இருக்கும். இந்த பூவை பணம் இருக்கக்கூடிய இடத்துல வச்சாலே பணம் இரட்டிப்பாகும். சங்குப்பூ வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக அம்சம் பொருந்தியதால் செல்வத்திற்கு அதிபதியான குபேர அந்தஸ்தை பெற்று இது தரக்கூடியது. எப்போதும் பார்த்தீங்கன்னா வீட்டில் பணம் இருக்கும் இடங்கள்ல ஓர் இரண்டு சங்குப்பூவை போட்டு வையுங்கள். கொஞ்சம் மல்லிகை வந்து மலர்களையும் போட்டு வைக்கணும். மல்லிகை வந்து மகாலட்சுமியின் அம்சத்தையும் சங்குப்பூ வந்து மகாவிஷ்ணுவின் அம்சமாகவும் இருக்கிறது. அதாவது திங்கட்கிழமை அல்லது பிரதோஷ நாட்களை, குறிப்பாக சனி பிரதோஷங்களை சங்குப்பூவை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வந்தோம்னு சொன்னால் வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் வந்து நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த எல்லாவற்றிலும் ஜெயித்து காட்டுவீர்கள். என்ன வரம் கேட்டு நீங்கள் இறைவனிடம் வேண்டிக் கொள்றீங்களோ அந்த வரம் அப்படியே வந்து கிடைப்பதாக ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அவ்வளவு சக்தி படைத்ததாக இருக்கக்கூடிய இந்த நீல நிற சங்குப்பூவை நீங்கள் பார்த்தால் விட்டு விடாதீர்கள். பூஜைக்கு வாங்கி வந்து பயன்படுத்துங்கள். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.